கிரீஷ் ஜோடங்கர் டெல்லி தலைமை புதிதாக பல கட்சிகளோட நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம்னு சொன்னாரா இல்லையா? தேர்தல் அறிவிப்பே வரல, கூட்டணி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய பலவீனம். congress பிஜேபி கூட கூட்டணி சேராது, வேற யாரும் யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி சேருவாங்க. எங்களுக்கு ஆட்சியில் பங்கு தருகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தான் ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எங்களுக்கு யார் தரலையோ அவங்க எதிர்கட்சி தான், எழுதி வச்சுங்க. கல்வெட்டு சாசனம் மாதிரி.
கையும் விசிலும் இணைந்தால்
கையில்லாம எப்படி கையை எடுத்தாலும் ஊத முடியும். கூட்டணி என்னன்னு தெரியுமா? தேர்தல் நடக்கிற போது தேர்தலுக்கான அது ஒரு ஏற்பாடு. கூட்டணி ஆட்சியில் அங்க வைத்தாதான் அந்த கூட்டணி தொடருதுன்னு அர்த்தம்.
திமுக தரப்புல இருந்து அவங்க எம்பி ஆயிடுறாங்க, எம்எல்ஏ ஆயிடுறாங்க. அவங்களால congressல இருக்கக்கூடிய மற்றவர்கள் பாதிக்கப்பட்டுறாங்க.
திரும்பி அந்த பைத்தியக்காரன் போய் கேளுங்க. உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு இல்ல, ஒப்பந்தம் பேசி கையெழுத்து போட்டது. ஐந்து முனிசிபாலிட்டிகளுக்கு சேர்மன் congress ஒதுக்கி கொடுத்தாங்கல்ல, திரும்பி கொடுத்தாங்களா?
ஐம்பத்தெட்டு வருஷமா வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுகவுடன் ஏன் congress கூட்டணியில் இருக்கிறது? அதே கட்சியில் ஏன் trichy velusamy அவர்கள் பயணிக்கிறார்?
சரியான கேள்வி கேட்டீங்க. நான் பச்சையா சொல்லட்டுமா? காலில் இருக்கிறத கழட்டி அடிங்க. இப்படி எல்லாரும் கேள்வி கேட்டுதான் எந்த கட்சியும் தப்பு பண்ணாது. இந்த கேள்வி தீயாக பரவட்டும், தமிழ்நாடு முழுவதும் கல்வி பெருகட்டும், இந்த தேர்தலில் அது எதிரொலிக்கட்டும்.
வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியை எதிர்க்கிறாங்களோ ஆதரிக்கிறாங்களோ, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு அரசியல் ஆளுமைகளும் Vijay அவர்களுடைய செயல்பாடு தொடர்பாகவோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடு தொடர்பாகவோ ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்ட மாதிரி தெரியுது. ஏன்னா ஊடகங்கள் தமிழக வெற்றி கழகத்தை சுற்றியே வந்து நகர்ற மாதிரியான இருக்குன்னு நிறைய பேர் விமர்சனமாகவும் சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து அதை ஆதரவு கண்ணோட்டத்தையும் சொல்றாங்க. ஒரு மூத்த அரசியல்வாதியா Vijay அவர்களுடைய அரசியல் வருகையும் அவருடைய பேச்சுக்கள் அவருடைய செயல்பாடுகளையும் நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
அதாவது ஆங்கிலத்தில் அரசியலை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, famous or notorious you must be alive.
ம்
ஒரு அரசியல் தலைவரோ அரசியல் கட்சியோ பாராட்டியோ, பாராட்டுறது மட்டுமல்ல விமர்சனம் பண்ணையாவது அவர்களை பற்றி பேச்சிருந்தால் அந்த அந்த மனிதரோ அல்லது அந்த கட்சியோ உயிரோட்டமாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா இருந்தும் இல்லாத நிலை இருக்கான்னு அர்த்தம். நீங்கள் சொல்வதிலிருந்து ஆதரித்தும் எதிர்த்தும் தமிழக அரசியலில் எல்லா கட்சியும் அவர்களை விமர்சிக்கிறார்கள் என்றால் அவர்கள் உயிரோட்டமாக இருக்கிறார்கள் என்று அதற்கு பொருள்.
ம்
அதான் நம்ம சொல்றோம்.
இல்லை, இப்போ அவருடைய பேச்சு அவருடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, மதிப்பிடுவது மக்கள் மதிப்பிட்டிருக்காங்க.
ஏன்னா
அவர் பின்னால ஆட்கள் இருக்கவும் தானே எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. ஒன்று ஆதரிக்கிறாங்க, இல்லைன்னா எதிர்க்கிறாங்க.
ம்
ஆக எல்லாரும் அவரை பற்றி பேசும்போது தமிழ்ல சொல்லிடுறேனே, ஆங்கிலத்தை சொன்னதுனால தப்பா கூட இருக்கலாம்ல.
ம்
காய்த்த மரம் தான் கல்லடிபடும். வெறும் மரத்துல மொட்டை மரத்துல யாரும் கல்லெறிய மாட்டாங்க.
தவெக காய்த்த மரம். ம்
அதனால அவங்க பலமா இருக்கிறதுனால தான் ஆதரவோ எதிர்ப்போ இருக்கு.
ம்
அதுதான் யதார்த்தம். அது நம்ம சரின்னு சொல்லலாம் அல்லது தப்புன்னு சொல்லலாம், அது வேற. ஆனால் யதார்த்தத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
இல்லை, இப்போ சரி தப்பு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவர் ஒரு மாஸ் ஆக்டர், அவருக்குன்னு ஒரு லீடு இருந்துச்சு, அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க, அதனால சுற்றி வர்றது ஓகே. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டுக்கு வீடு வாக்களிக்கிறதுக்கு தவெகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு ஆட்கள் இருந்தாலும் Vijay அவர்களுடைய செயல்பாடுகள் அரசியல் ரீதியாக இன்னும் வீரியம் எடுக்கணும், அவர் பேச்சுக்கள்ல அரசியல் குறைவா இருக்கு, சினிமா டைலாக் மாதிரியே பேசுறாருன்னு சொல்லி சில விமர்சனங்கள் வருது இல்லைங்களா? நீங்க எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்த்திருப்பீங்க, நீங்க எத்தனையோ வருஷங்களா அரசியல்ல இருக்கிறீங்க, நீங்க அவருடைய செயல்பாடுகளை எப்படி மதிப்பிடுறீங்க?
ஒருத்தர் பேசுறது தான் அரசியலுக்கு ஒரு தகுதி என்று நீங்கள் நினைத்தால் மன்னிக்கணும், உங்களுடைய பார்வை தவறு.
ம்.
இந்திய நாட்டுடைய அரசியல்லையே ஒரு ஆட்சியாளன் எப்படி ஆள வேண்டும் என்பதற்கும் ஒரு மக்கள் தலைவன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் இலக்கணமாக வாழ்ந்த தலைவர் காமராஜ் அவர்கள் அதிகமாக பேசுறதே கிடையாது. பேசுறவனுக்கு தான் தகுதி இருக்குன்னா சாலமன் பாப்பையா சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடலாமே. அது அல்ல. பேசுவதை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒருவனை முடிவு செய்திட முடியாது. அவன் பேசுவதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பது பார்ப்பது.
ம்.
ரெண்டாவது, ஒரு பெரிய அறிவாளி அதனால தான் அவனுக்கு போடுறதும், இவன் பெரிய அனுபவசாலி என்றோ அது முடிவெடுக்க முடியாது. அந்த மனிதனுடைய மனம் எப்படி என்று பார்ப்பது முதல்ல. அதுக்கப்புறம் தான் அவனுடைய அறிவு, அவனுடைய திறமை, ஆற்றல் எல்லாம். அறிவு இருக்கிறது நல்லது, ஆற்றல் இருந்தால் நல்லது, அனுபவம் இருந்தால் அதை விட நல்லது, பேசவும் தெரிஞ்சா இன்னமும் நல்லது, அப்படிதான் எடுத்துக்கலாம்.
ம்.
எல்லாவற்றிற்கும் அடித்தளம் என்பது, அஸ்திவாரம் என்பதே அந்த மனிதன் தவறு செய்யாமல் இருப்பானா என்பதுதான்.
ம்.
தவறு செய்கிற எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தா நமக்கு என்ன பிரயோஜனம்? எவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தவனா நமக்கு என்ன பிரயோஜனம்?
இல்லை, இப்போ அவருடைய பேச்சு, ஒருத்தருடைய பேச்சை வச்சு மட்டுமே அவரை மதிப்பிட முடியாதுன்னு சொல்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு தலைவரை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காமராஜர் அவர்களை சொன்னீங்க. காமராஜர் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் இல்லை தம்பி, அவர் வந்து அளவா தான் பேசுவார், ஆனா அவருடைய செயல்பாடை பாருங்க இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அவரை மதிப்பிடுறோம். அதே மாதிரி Vijay அவர்கள்ட்ட பேச்சு குறைவா இருக்கு, பேச்சு சினிமாத்தனமா இருக்கு, ஆனா செயல்பாடை பாத்தீங்களா இந்த இந்த இஷ்யூக்கு களத்துல வந்து நின்னாரு அப்படின்னு நம்ம கை காட்டுற அளவுக்கு இல்ல.
சார், களத்தில் நிற்க நீங்க மீண்டும் மீண்டும் உங்களை உங்களை நான் குறை சொல்றதா எடுக்கக்கூடாது. இளைஞர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். களத்தில் நிற்பவனெல்லாம் நான் முதல்ல என்ன சொன்னேன், யோக்கியனா அப்படின்னு பார்க்கணும்னு இல்லை. களத்தில் நின்றாரா இல்லையா என்பதில்லை. அவரால் இந்த மக்களுக்கு ஊர் ஏற்படும் அல்லது ஊர் ஏற்படாது.
ம்.
அவர் அந்த பொசிஷனுக்கு வந்து உட்காந்தா ஊழல் பண்ணுவாரு, லஞ்சம் வாங்குவாரு அல்லது வாங்க மாட்டார். அதை பார்ப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதை மக்கள் நீங்க நல்லவனோ கெட்டவனோ மக்கள் வாக்களித்தால் அவன் ஜெயிக்கிறான். இன்றைக்கு அவருக்கு பின்னால ஒரு மக்கள் கூட்டம் இருப்பதான நீங்க இப்ப நீங்களே இந்த கேள்வி அவரை பத்தி அதிகம் கேட்கிறீங்க.
ம்.
தமிழ்நாட்டில் எவ்வளவு கட்சிகள் இருக்கு? congress நூத்தி நாற்பது வருஷமாச்சு, திமுக ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷமாச்சு, கம்யூனிஸ்ட் ஆரம்பிச்சு நூறு வருஷத்துக்கு நெருங்கிருச்சு, நூறு வருஷம் தாண்டிருச்சு. அதெல்லாம் விட்டு அவரை பத்தி கேட்கறீங்கன்னா அப்ப அவருக்கு பின்னால ஆட்கள் இருக்கும் தானே கேட்கறீங்க.
அது வந்து ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ண போறாருங்கிறது காலம் தான் பதில் சொல்லும். இவர் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிறத முடிவெடுத்து தான் நான் வாக்களிக்க முடியும்.
நீங்க புறப்படுறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சா?
ஆமா,
அப்ப அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? பெரிய வாக்குறுதி மக்களுக்கு சொன்னது
இந்த அரிசி சம்பந்தமா கொடுத்தாங்களா சொல்றீங்க?
இப்ப பார்த்தீங்களா, உங்களுக்கே தடுமாறுறீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ரூபாய்க்கு ஒரு படி அரிசி, படிப்படியாக ரூபாய்க்கு மூன்று படி அரிசி.
ம்.
ஐம்பத்தி எட்டு வருஷம் ஆச்சே, ஏண்டா சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
இவர் இன்னும் சொல்லவே இல்லை, ஏன் சொல்லேன்னு கேட்குறீங்க. சொன்னவங்க ஏன் செய்யலைன்னு கேட்குறீங்களா? அதனால பார்வையில் நாம் எதுக்கு முன்னுரிமை தரணும், எதை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும்னு இருக்கு. அது நீங்க உங்க முடிவுக்கே நான் விட்டுறேன்.
ஆனா இன்னும் எனக்கு ரெண்டு மாசத்துல தேர்தல் வருது இல்ல சார், நான் முடிவெடுக்க நினைக்கிறேன்.
ஆமா, வரப்போகுது. ஏங்க ஐம்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால் கொடுத்த வாக்குறுதியே இன்னும் செய்யாதவங்களை பத்தி கேட்க மாட்டீங்க. தேர்தல் ரெண்டு மாசத்துல வரப்போகுது, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்பீங்களா? சொல்றது முக்கியம் இல்லை, என்ன செய்ய போறாங்கிறதான். சொல்றவன்லாம் செஞ்சானா? இல்ல. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மக்கள் அல்லது மைனாரிட்டி இவங்களுக்காக உழைக்கிறேன்னு சொன்ன கூட உழைச்சிட்டாங்களா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். சுயமரியாதை, பகுத்தறிவு, பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்கள், அதுக்கு பேசிக்கிட்டே இருந்தவனை தானே நீங்க ஆதரிக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நீங்க பிரதமரா வரலாம், சீஃப் மினிஸ்டரா வரலாம், அதை கூட ஏத்துக்குவான். இந்து அறநிலையத்துறை அமைச்சரா இன்னைக்கு போட்டாலே யாரும் ஒத்துக்க மாட்டான், அவ்வளவு பெரிய பிரச்சனை வருமா? ஐம்பத்தி நாலுல பரமேஸ்வரன் ஒருத்தரை போட்டு, தலித் சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை போட்டு இந்து அறநிலையத்துறை ஆக்குனாரே காமராஜர். என்னைக்காவது நான் பெரிய சீர்திருத்தம் பண்ணேன், பகுத்தறிவு பண்ணேன், சுயமரியாதை உணர்ச்சியை பண்ணேன், சம உரிமைக்காக தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கொடுத்தேன் என்னைக்கா சொல்லியிருக்காரா? சொல்லவே இல்லை. அவர் செஞ்சார். ஆனா பல பேர் சொல்லிக்கிட்டே இருக்கான், செய்யவே இல்லை. நீங்க சொல்றவனை பத்தி தான் நினைக்கிறீங்க, செஞ்சவனை நினைக்கல. நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும்.
ஐம்பத்தெட்டு வருஷமா வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுகவுடன் ஏன் congress கூட்டணியில் இருக்கிறது? அதே கட்சியில் ஏன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பயணிக்கிறார்னு எனக்கு ஒரு கேள்வி வருது.
சரியான கேள்வி கேட்டீங்க. நான் பச்சையா சொல்லட்டுமா? காலில் இருக்கிறத கழட்டி அடிங்க. இப்படி எல்லாரும் கேள்வி கேட்டுதான் எந்த கட்சியும் தப்பு பண்ணாது. இப்படி மக்கள் கேட்கல, அதனாலதான் தொடர்ந்து தப்பு நடக்குது. இப்ப நீங்க கேட்க ஆரம்பிச்சிருங்க, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லைங்கிறது தான். கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களே, நீங்க துவங்கிட்டீங்க.
ம்.
இந்த கேள்வி தீயாக பரவட்டும், தமிழ்நாடு முழுவதும் பரு பல்கி பெருகட்டும், இந்த தேர்தலில் அது எதிரொலிக்கட்டும். அப்ப நான் மகிழ்ச்சி.
அப்ப அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, போய் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை காங்கிரஸும் தவெகவும் சேர்ந்து பயணிக்கும் நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீ அதான் முதல்ல சொல்லிட்டேன் பாருங்க, உங்களுடைய விருப்பம் உங்களுடைய முடிவு, அதுக்கு நான் தடையா இருக்க மாட்டேன்.
அதை நான் நான் இன்ஃபார்ம் பண்றேன்.
அது நீங்க சுதந்திரமாக எடுக்க வேண்டிய முடிவு. நாட்டு மக்களில் பெருவாரியானவர்கள் ஒரு பெரிய சக்தி அங்கே இருக்கிறதுனால தான் அதை பத்தி கேள்வி கேட்கிறோம். அந்த சக்தியை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் இதே மாதிரி மனோநிலையோடு இருக்கணும்னு தான் பார்க்கிறேன். ஒரு மனிதனை பார்க்கிற போது அவனை பார்த்து பயம் வரக்கூடாது, பாசம் தான் வரணும். அந்த செயற்கையாக இருந்தா பயம் வரும், இயற்கையாக இருக்கிற போது பாசம் வரும். அதை ரொம்ப நாள் இந்த இவ்வளவு பெரிய அளவுக்கு திரையுலகத்துல இன்றைக்கு தமிழ்நாட்டில் அவர் தானே பெரிய சூப்பர் டூப்பர் ஆக்டர். அவரை அவர் இடத்தை வேற யாரும் இன்னும் தொடலை.
கண்டிப்பா.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் பொது இடத்துக்கு வர்ற போதும் மிக சாதாரணமாக எளிமையாக வருவது கூட மக்களுக்கு அவர் மீது ஒரு மரியாதையை உருவாக்கியிருக்கு.
இதுதான் நான் பார்க்கலாம். இதை தாண்டி அவர் செயல்படுவதே அவர் வந்தால் தான் பார்க்கணும்.
இப்போ இப்போ அந்த மாதிரி நேர்மையா எளிமையா இருக்கக்கூடிய நபர் வந்து அவருடைய கட்சியை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி அவர்கிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லணும்னு முற்படும் பொழுது அவரை ரீச் பண்ண முடியல.
தம்பி, நீங்க தப்பா பேசிட்டு போயிட்டு இருக்கீங்க. நீங்க அரசியலை பத்தி பேசுங்க, தனி வாழ்க்கையில ஒரு ஆளை சொல்லுங்க.
இல்ல சார், தனி வாழ்க்கை இல்ல, கட்சி தானே சார்.
இப்ப நீங்க பேசுற அதை தான் சார் நான் சொல்றேன். ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்க எல்லார்ட்டையும் பேச முடியுமா? என்ன பேசுறீங்க?
அவங்க கட்சிக்காரங்க தானே சார் உழைச்சிருக்காங்க.
நான் திரும்பி உங்களுக்கு சொல்றேன், இதை பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஒரு வருஷத்துக்கு சொல்லிட்டு இருக்கணும். ஒரு சின்ன சம்பவத்தை எடுத்து பெருசா பூதாகரமா காட்டாதீங்க.
இல்ல பூதாகரமா காட்டுறீங்களா சார், ஒரு கேள்வி தானே.
இன்னும் அது சொல் உங்களுக்கு திரும்பி சொல்லட்டுமா? நான் வரும்போது முதல்ல சொன்னேன்ல, கருணாநிதி முதல்ல வந்து என்கிட்ட கேட்டது குன்னன்னு ஒருத்தரை கேட்டார். அப்ப அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். ஓடி போய் அவரை கூப்பிட்டு வரலாம். அவர் வணக்கம் இவர் வணக்கம்னு சொல்ல. அப்ப அவர் சொன்னது, இந்த ஊர்ல கட்சிக்கார பசங்க பத்து பேர் இருக்கோம், நாங்கெல்லாம் சைக்கிள்லேயே உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம், ஆனா இங்கே கேட்க முடியாதுங்க. ஏன்? இந்த ஊர்ல ஒரு பெரியவர் இருக்கிறாரு, அவரை ஏற்று நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் பேர் என்ன? நாங்கள் பக்கத்தில் பார்த்ததை சொல்றேன். ஐயோ, ஒரு பேரே சொல்ல முடியாதுங்க. பேர் சொல்லாம நான் எப்படி குண்ணன் புரிஞ்சுக்கிறது? அவரை நடுத்தருவாருன்னு தான் சொல்லுவாங்க. இது இது போனது, இது ஒண்ணு.
ம்.
அவர் அந்த வயதிலேயே இவருக்காக தன்னுடைய சொத்துக்களை பலதை இழந்து இவருக்கு வேலை பார்த்தவர். இவர் முதலமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் அது வரலும் இவர் பக்கத்துக்கு வரல, பிச்சை எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டார். முதலமைச்சராக வந்து பார்க்க வந்தார் கோட்டைக்கு. தாடி மீசையோட பிச்சைக்காரன் வரும்போது போனவர் நிறுத்தி என்ன குண்ணன்றாரு. ஆமா தலைவரே, என்ன பிச்சைக்காரன மாதிரி வந்திருக்க? ஆமா, உண்மையிலே பிச்சை தான் எடுக்கிறேன். சொல்லாம கொள்ளாம அப்படியே போயிட்டாரு. உங்களுக்கு தெரியுமா? அவர் பையனை நீங்க பார்க்கணுமா? வர்றீங்களா? கூட்டு போட்டுமா? தம்பி, ஒரு சம்பவத்தை வைத்துக் கொண்டு ஒருத்தர் முடிவு பண்ண முடியாது. அதனால எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயத்தை பேச
அப்போ ஒரு தலைவர் அப்படின்னு வரும்பொழுது எல்லாரையும் நேர்ல சந்திச்சு பேச முடியாது, இந்த மாதிரி விஷயம்.
முடியாது. எப்படி முடியும்? நடைமுறை சாத்தியமான்னு சொல்லுங்க.
ஆனா அது இப்ப நான் பூதாகரப்படுத்தலாம், ஊடகங்கள்ல பூதாகரப்படுத்தப்பட்டு மக்கள் பார்க்கணும்.
அது எவனோ பண்றான், நீங்க பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். நீங்க தப்பா நடக்காதீங்கன்னு சொன்னா அவன் தப்பா நடக்கிறான், நான் ஏன் நடக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
இப்போ கூட்டணி என்று வரும்பொழுது தேர்தல் நெருங்குது. இன்னொரு பக்கம் என்டிஏ ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. டிடிவி அதுல இருக்கிறாரு, அதிமுக இருக்கிறாங்க, பாஜக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க. இப்ப இந்த பக்கம் திமுக கூட்டணி இருக்குது. இப்போ இன்னும் இரண்டு மாதங்கள்ல தேர்தல் அப்படிங்கும் பொழுது ஒரு கட்சி ஒரு கூட்டணி
ஏன்பா கூட்டணியே இன்னும் முடிவாகாதனால நேத்து முந்தா நாள் என்ன சொல்லிட்டு போனாரு கிரீஷ் ஜோடங்கர், புதிதாக பல கட்சிகளோட நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம்னு சொன்னாரா இல்லையா?
யார் சார்? இல்லை சார்.
சத்தியமூர்த்தி பவன்ல அவர் என்ன சொல்றாரு? டெல்லி தலைமை புதிய கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது முந்தா நாள் சொன்னாரா இல்லையா? ஒரு தேர்தல் அறிவிப்பே வரல, கூட்டணி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய பலவீனம். எப்ப வேணாலும் கூட்டணி வரும், எப்படி வேணாலும் கூட்டணி வரும். ஒன்னே ஒண்ணு நான் தொடர்ந்து சொல்றது இதுதான், congress பிஜேபி கூட கூட்டணி சேராது, வேற யாரும் யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி சேருவாங்க. அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு யோசிச்சு பார்த்தாதான் உங்களுக்கு உண்மையை பற்றி பேச முடியும். அதை புரிஞ்சுக்கலைன்னா நீங்க பேச முடியாது.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது வந்து ஆஹ் அதை வந்து congress தரப்புல இப்ப நீங்க சொல்றீங்க, மாணிக் தாக்கூர் அவர்கள் சொல்றாங்க, ஜோதிமணி அவர்கள் சொல்றாங்க.
அது இருந்தாதான் கூட்டணின்னு அர்த்தம்.
ஆனா திமுக தரப்புல இருந்து இப்போ தளபதி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து திமுகவுடைய முக்கிய பிரமுகராக பார்க்கப்படுறவர். அவர் வந்து இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் அவங்க எம்பி ஆயிடுறாங்க, எம்எல்ஏ ஆயிடுறாங்க, அவங்களால congress ல இருக்கக்கூடிய மற்றவர்கள் பாதிக்கப்படுறாங்க அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்றீங்க.
நான் எம்பி எம்எல்ஏ இல்லையே, என்னப்பா கேட்கிறேன் என்கிட்ட?
இல்ல, மாணிக் தாக்கூர் அவர்கள்.
என் நான் என்னை பத்தி தானே சொல்றேன், என்கிட்ட தானே கேள்வி கேட்கிறேன்.
ஆமா சார், உங்க கட்சியில உள்ளவங்க.
நானும் அதை சொன்னேன், நான் எம்எல்ஏ ஆகல, எம்பி ஆகல. நான் திரும்பி அந்த பைத்தியக்காரன்ட்ட போய் கேளுங்க. போன தேர்தலில் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு இல்ல, ஒப்பந்தம் பேசி கையெழுத்து போட்டது ஐந்து முனிசிபாலிட்டிகளுக்கு சேர்மன் காங்கிரஸ் ஒதுக்கி கொடுத்தாங்கல்ல, திரும்பி கொடுத்தாங்களா?
எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா அது ஒரு துரோகம் தானே, திமுக உங்களுக்கு செஞ்ச துரோகம்.
இப்பதான் கரெக்டா புரிஞ்சு பேசுறீங்க.
ஆனால் டெல்லியில் நடந்த கூட்டணி தொடர்பான முக்கிய கூட்டத்துல வந்து இந்த மாதிரி கழக குரல் எழுப்புபவர்கள் யாரையும் வந்து அவங்க அழைக்கவே இல்லை.
கலகக்குரலுக்கு கேட்கல, எங்களை யாரும் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களா தலைமை? காங்கிரஸ் கட்சியை முதல்ல புரிஞ்சுட்டு கேளுக்கப்பா. காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டே எவனும் அடிமையா இருக்கக்கூடாதுன்னு உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில நாங்க அடிமையா இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியும் தெரியல, ஜனநாயகத்தையும் தெரியல.
இல்ல, அடிமையா இருக்கணும்னு எதிர்பார்க்கல. இப்ப நீங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேக்குறீங்க, அதை திமுக மறுக்கிறாங்க. அப்போ தவெக வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்க கொடுப்போங்கிறாங்க. அப்ப அந்த புதிய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அமைஞ்சிரும் நாங்க எதிர்பார்க்கலாமா?
எங்க கோரிக்கையை சொல்லுகிறோம், இப்பவும் நான் சொல்றேன், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு தருகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தான் ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எங்களுக்கு யார் தருகலையோ அவங்க எதிர்கட்சி தான், எழுதி வச்சுங்க. இது கல்வெட்டு சாசனம் மாதிரி.
காங்கிரஸ் இல்லாத கூட்டணி வெல்ல முடியாது தமிழ்நாட்டுல.
வெல்ல முடியாது. காங்கிரஸ் இல்லாம ஒருத்தர் வெல்ல முடியாது. வெற்றி பெறுவர் தான் எங்க கூட வருவான், எழுதி வச்சுங்க. நான் இப்போ ஒரு சம்பவத்தை சொல்றேன், நடந்த சம்பவத்தை, அது பர்சனலா பொதுவான்னு சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எம் கே டி சுப்பிரமணியன் ஒருத்தர், இன்னைக்கு இருக்க உங்க வயதுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, வெளியில போய் தெரிஞ்சுங்க. அவர் அப்போ ஜவஹரிசம்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். அவர் யாருன்னு கேட்டா பெரியாரோட மிக நெருக்கமாக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் பெரியார் என் கூட இருக்கிற தோழர்களை யாருக்காவது அரசியல் ஆர்வம் இருந்தா அவங்க எல்லாம் காமராஜரை போய் சேர்ந்துங்க அப்படி சொன்னதுக்கு பின்னால காமராஜரோட சேர்ந்தவர். அந்த பத்திரிகையில் ஒரு நாள் ஒரு செய்தி எழுதுறார். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த மருத்துவமனையில சிவபாக்கியத்தம்மாள் மகள் தர்மாம்பாள் என்கின்ற ராஜாத்தி என்கின்ற பெண்மணிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த மருத்துவமனையுடைய பதிவேட்டில் குழந்தையின் தந்தை என்கின்ற இடத்தில் மு கருணாநிதி என்றிருக்கிறது. அவர்தான் தமிழக முதல்வர் கருணாநிதி எழுதினார். உடனே முதலமைச்சர் டெஃபர்மேஷன் கேஸ் போட்டார். கேஸ் போட்டு இவர் அதை நிரூபிக்க முடியல. ஆயிரம் ரூபாய் அபராதமும் ரெண்டு மாதம் சிறை தண்டனையும் அவருக்கு தரப்பட்டது. போய் செக்கப் பண்ணிக்கங்க. அவரால் நிரூபிக்க முடியல. அவர் யாருன்னு கடைசியா சொன்னா இன்னும் உங்களுக்கு பிரமிப்பா இருக்கும். அதற்கப்புறம் நாள் போகுது. மயிலாப்பூர்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு வீட்டுக்கு அடிக்கடி முதலமைச்சர் போயிட்டு வர்றாரு அப்படின்னு சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டு, அந்த வீட்டில் ஒரு பெண்மணி இருப்பதாக தெரிகிறது, அந்த வீட்டுக்கு முதலமைச்சர் அந்த பெண்மணிக்கு முதலமைச்சருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சட்டசபையில் பேரவையில் இருக்கு, அது எடுத்து பார்த்துங்க. அதுக்கு முதலமைச்சர் சொன்னது, என் மகள் கனிமொழியின் தாய். இவர் பதில் சொன்னார். இவரே அந்த என் மகள் கனிமொழியின் தாய் சொல்லிட்டு, அதற்கு முன்னால இந்த கனிமொழிங்க அந்த பெண் குழந்தையா பிறக்கிற போது அவர் தந்தை இவர் தான் சொன்னவர் மேல கேஸ் போட்டு உள்ள தந்தார். இது பர்சனலா பொதுவா?
பொது இது சட்டமன்றத்துல நடந்த விடயம்.
சட்டமன்றத்திலே இருக்கு, பதிவுல இருக்கு. அடுத்து இப்போ உங்களுக்கு சொல்றேன், அந்த எம் கே டி சுப்பிரமணியம் யாரு? ரொம்ப பேருக்கு இன்னைக்கு இருக்கிற பெரிய கில்லாடின்னு சொல்ற திமுக யார்ட்டா கேட்டு பாருங்க. இன்றைக்கு இருக்கிற தமிழக முதல்வருடைய அம்மா, அவரை அவங்க அப்பாவுக்கு பொண்ணு கேட்டு பூந்தோட்டத்துல அவங்க தாத்தா பாட்டி கிட்ட போய் பொண்ணு கேட்டவர் யாரு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? நான் சொல்ற அந்த எம் கே டி சுப்பிரமணியம் தான் போய் கேட்டார். அப்ப அவர்கள் சொன்னது என்னப்பா ஒரு பொறுப்பும் இல்லாம சுத்திட்டு இருக்க போய் பொண்ணு கேட்கிறிய என்று கேட்ட பெரியவரிடம் அவர்களுக்கு விவரங்களை அதிகமாக சொல்லி அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி பெண் கொடுப்பதற்கு சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சவரே அந்த எம் கே டி சுப்பிரமணியம். அவர் மேலேயே இப்படி ஒரு கேஸ் போட்டது தனியா அல்ல பொதுவா?
பொதுதான் சார்.
அதான அரசியலுக்கு வந்துட்டா தனி வாழ்க்கை பொது வாழ்க்கைன்னு பிரிச்சு பார்க்க முடியாது. அதுவும் குறிப்பாக தலைவர்களிடத்துல. இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். தொண்டர்களுக்கு வேணா பொருந்தாம இருக்கலாம், ஏன்னா அவர்கள் தலைமை பதவியில இல்லை. அதனால தலைமையில் இருக்கிற எதுவும் தனி வாழ்க்கை பொது வாழ்க்கை பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. அவர்கள் எல்லாவற்றிலும் திறந்த புத்தகமாக வாழ்வது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை ஏற்றுக்கொள்கிற சமூகம் தான் உயர முடியும்.
உங்களுடைய பேட்டிகளுடைய கமெண்ட்ஸ்ல இப்போ ரீசெண்டாக நீங்கள் கொடுக்குற பேட்டிகளோட கமெண்ட்ஸ்ல அதிகமாக என்ன கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா, தவெகவுக்கு விசில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, விசிலை ஊத போகிறது கை, கையும் விசிலும் இணைந்தால் வரப்போகுது ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி மாற்றம்.
கையில்லாம எப்படி ஊதுவீங்க? கையை எடுத்தாலும் ஊத முடியும், விசில தானா எடுத்து ஊத முடியாது, கையில் எடுத்தா ஊத முடியும்.
ஆமாம், புரிஞ்சுக்கிறது. நன்றி.
நன்றி, வணக்கம்.